நாமக்கல் மாவட்ட தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 22-7-2025ங்க. நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பரமத்தி வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலங்க இன்றைக்கி தேங்காய் ஏலம் நடந்ததுங்க. மொத்தம் 65,903 தேங்காய்கள்ங்க 15,50,231 ரூபாய்க்கு வியாபாரிகள் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இதில் தேங்காய்ங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 55 ரூபா 60 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 66 ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதில் ஒரு கிலோ தேங்காயோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 64 ரூபா 69 காசுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலுங்க உங்கள் பகுதியில் ஒரு மரத்தில் தேங்காய் போடுறதுக்கு கூலி எவ்வளோ வாங்குறாங்க அப்படிங்கிற தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஊர் பேரோட கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் குத்தகைக்கு அடைச்சிங்கன்னா ஒரு மரம் என்ன விலைக்கு குத்தகைக்கு அடைக்கிறீங்க, அதே மாதிரி மரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு உங்கள் ஏரியாவில் எவ்வளோ காய் விழுகுது அப்படிங்கிற தகவலையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.